கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி அவர் மரித்தார். நம்முடைய பாவங்களுக்கு வரவேண்டிய தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டார். ஆகவே நம்முடைய பாரத்தை அவர் சுமந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வசனம் சொல்லுகிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, அதாவது ஒருவருக்கு இருக்கிற கஷ்டத்தை இன்னொருவர் சுமந்து. இன்றைய நாட்களில் பார்க்கும் பொழுது அவரவருடைய பாரத்தை சுமக்கிறதே அவரவருக்கு கடினமான காலங்களில் இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வசனத்தின்படி நாம் நம்முடைய பாரத்தை மட்டுமல்ல, மற்றவர்களுடைய பாரத்தையும் சுமக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் வியாதியாயிருந்தால் அவர்களை பார்க்க வேண்டும். ஒருவர் துக்கத்தில் இருந்தால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். ஒருவர் தேவையிலிருந்தால் அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். இப்படியாக ஒருவர் பாவத்தில் இருந்தால் அவர்களை மனம் திரும்புதலுக்கேற்ற வழிகளிலே கொண்டு வர வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, தேவனை விட்டு திரும்பினால் அவர்களை தேவனிடத்தில் திரும்ப கொண்டு வர வேண்டும். இதுதான் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறது. முந்தைய வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவர்களை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. அதாவது ஆவிக்குரியவர்களாகிய நம்மோடு இருக்கிறவர்கள் குற்றம் செய்தால் நாம் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவர்களை சீர்பொருந்த பண்ண வேண்டுமாம். நம்முடைய சக விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள் பாவம் செய்தால் அவர்களை நாம் சுட்டி காட்டி வேதனைப்படுத்தாதபடி அவர்களுடைய குற்றத்தை விளம்பரப்படுத்தாதபடி நாம் சாந்தமுள்ள ஆவியோடே அவர்களை சீர்பொருந்த பண்ண வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மட்டுமல்ல, நாமும் சோதிக்கப்படாதபடிக்கு நம்மை குறித்தும் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இப்படியாக நாம் இருக்கும் பொழுது நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ள முடியும். அது மற்றவர்களுக்கு லகுவாக அமையும். அது அவர்கள் தேவனை நேசிப்பதிலும் ஆவிக்குரிய ஜீவியம் செய்வதிலும் தேவனுக்கேற்ற வழிகளில் நடப்பதற்கும் தேவனுடைய சித்தம் செய்வதற்கும் லகுவாக அமையும். இது கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை இப்படியே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவனுடைய பிரமாணம் என்ன? முதலாவதாக உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூற செலுத்த வேண்டும் என்று. இரண்டாவதாக உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்று. நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும் என்றால் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தேவனுடைய பிரமாணத்தை நாம் கை கொண்டு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கர்த்தருக்கு பிரியமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னது போல ஒருவரில் ஒருவர் நாங்கள் அன்பு கூர்ந்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென்.